2 நாள் கழிச்சு என் பொண்ணு என் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அம்மா வீட்லயே இருந்துடுறேன்னு சொல்றா. என் வீட்டுக்கு வரமாட்டேன்னு ஒரே அழுக. நான் தான் சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வந்தேன். நான் வருவேன், நீ என் கூட விளையாடுவியான்னு சொல்லி கேட்டா. சரி நான் விளையாடுறேன், அம்மா ப்ளம் கேக் போட்டிருக்கேன், அதை எடுத்து வச்சுட்டு உன் கூட வந்து விளையாடுறேன்னு சொன்னேன். விளையாடுறதுக்கு இங்கே ஆள் வந்து இல்லை இல்லையா. நான் வந்து வீட்டில் சமையல் வேலை முடிச்சுட்டு கேக் ஆர்டர்லாம் வந்து பண்ணுவேன். எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் அந்த டைமில் பாப்பா கூட விளையாடுவேன். அம்மா உனக்கு ஒன்று வரைஞ்சி வச்சிருக்கம்மா சொல்லிட்டு எடுத்து என்கிட்ட கொடுத்தா. என்ன இருக்குன்னு பார்த்தேன். யானையை வரைஞ்சி வச்சிருக்காங்க. அவ்வளோ அழகாக வந்து எழுதி வச்சிருக்கேன். அந்த எழுதுகிற வார்த்தைலாம் வந்து அவளுக்கு ஹேண்ட் ரைட்டிங்கில் வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ மெமரியபிளாக ஆயிடுச்சு போல். அழகாக எழுதுறா. நான்லாம் அதெல்லாம் எழுதவே மாட்டேன், என் பொண்ணு நல்லா படிக்கிறாளேன்னு நினச்சேன். இப்போ ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு ஒரு நாள் தான் லீவ் இருக்குது. அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேனேன்னு சொல்லிட்டு சொன்னான். சரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போயிட்டு வந்துடணும்னு. இந்த பில்லோலாம் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன்னா அவள் வந்து பொம்மை நினச்சிக்கிட்டா, டாய்ஸ் தான் ஏதோ வாங்கிக்கிறேன்னு நினச்சிக்கிட்டா போல். அதுக்கப்புறம் பில்லோ தான் ஆர்டர் போட்டேன். ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம இன்னொரு ஸ்டிச்சிங் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். தலகாணி கவர்லாம் போடலாம். ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டேன். இது வந்து ஒரு 300 ரூபாய்க்கு வந்து 5 பில்லோ வந்துச்சு. இது ஒன்று மட்டும் நல்லா குவாலிட்டியாக ஆர்டர் போட்டேன். இதில் வந்து பாப்பாக்கு எதனா வந்து சின்ன பில்லோ மாரி ஸ்டிச்சிங் பண்ணலாம் சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இப்போ இந்த பில்லோக்கெலாம் வந்து பில்லோ கவர் வாங்கணும். இப்போ நான் கையில் வச்சிருக்கேன் இல்லையா, இது வந்து எங்கள் அப்பா மஸ்கட்லேருந்து வர பார்த்து அப்போ சின்ன வயசில் இருக்க பார்த்து வாங்கிட்டு வந்து இன்னும் ஞாபகார்த்தமாக வச்சிருக்கேன்.